வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. நான் புதுசாக வீடியோக்கள்லாம் பண்ணி போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோ ஒரு அறநூறு பேர் எழுநூறு பார்க்குறீங்க. ஒரு சில வீடியோவை ஆயிரம் பேர் ரெண்டு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்க. இந்த ரெண்டாயிரம் பேர் பார்த்துட்டு பார்த்துட்டு பொசுக்கு பொசுக்குன்னு தள்ளி விட்டுட்டே போகிறீங்க. புதுசாக வர விவசாயிக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனில் தான் நாங்கள் அடுத்தடுத்தால வீடியோக்கள் நாங்கள் படுற கஷ்டங்களை எடுத்து போட முடியும். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. இன்றைக்கி நான் என்ன சொல்லுதேன்னு பார்த்துக்கிடுங்க. நம்ம வயலுங்க பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக மலையடி வாரத்தில் இருக்குதா? இங்கே பாருங்கள். இது வந்து ஆளோ சின்ன பிள்ளை நடந்த தடம் கிடையாது. நம்ம நஞ்சை நட்டு இதோட ஒரு இருபது நாள் ஆகுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பன்னி. இதெல்லாம் ஃபுல்லாக ஆள் நடந்த இதே கிடையாது, ஃபுல்லாக பன்னி தடங்க பாருங்கள். எப்படி நடந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக நடந்து உழைச்சி வச்சுருக்கு. அதுக்கங்கே நம்ம உரம் போடறதுக்காக ஆள் நடந்திருக்கு. இந்த அந்த பன்னி எப்படி போயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உழைச்சி வச்சுருக்கு. ஒன்றுமே செய்ய முடியாது. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபுல்லாக அங்கே பாருங்கள், எல்லாமே பண்ணி இறங்கி உழைச்சி வச்சுருக்கு. இன்னும் நம்ம வந்து நஞ்சையே அறுக்க ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே இப்படி உழப்பி வச்சுருக்கு. இன்னும் என்னென்ன செய்யும் காத்துக்குன்னு தெரில. முதல்ல இன்றைக்கி போயிட்டு கம்பியை வாங்கி சுற்றி நம்ம கம்பி அரைஞ்சி சோலார் கம்பி மாதிரி சோலார்லாம் அங்கே செட் பண்ண அவ்வளோ கஷ்டம், தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் கம்பியை அரைஞ்சி நல்லா பெரிய நம்ம இந்த வீட்டு கட்டுவோம்ல சென்ட்ரிங் கம்பி, அந்த சென்ட்ரிங் கம்பியை வாங்கி அரைஞ்சி ஃபுல்லாக வேலி மாதிரி நம்ம இன்றைக்கி கட்டி போட போகிறோம். போட்டால் தான் அந்த பன்னியை வந்து கொஞ்சம் தக்காக்க முடியும். அது வந்து ரொம்ப நாளைக்கு கிடையாது. அந்த கம்பியை மொதல் நாள் வந்து அடித்து மொதல் நாளே ஓரளவுக்கு தவிர்த்துட்டு போயிடும். கம்பியை வார ஸ்பீடில் அது வார போக்கில் அது மாட்டுக்கு அடித்து கிளப்பி விட்டுட்டு போயிடும். என்ன செய்யுதுன்னு தெரியல. டெய்லி வந்து காவல் தான் கிடக்க வேண்டியது இருக்குது. ஓகே, பாய் மக்களே.